இப்படி வந்து நல்லா மெல்லிசா புழிஞ்சாமா பஞ்சு போல இருக்கும் இடியப்பம்.
பஞ்சு போல இடியப்பம். அப்பாக்கு இப்படி வைக்கிற இடியப்பம் தான் விருப்பம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பாருங்க தம்பி எப்படி இருக்குண்டு. வெள்ளமா இடியப்பம், தக்காளி பழம் சொதி.
இடியப்பம் சம்பல் சொதியெல்லாம் சேர்த்து சாப்பிட நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அரிசிமா இடியப்பத்தை விட வெள்ளமா இடியப்பம் நல்ல ஒரு சுவையாக தரும். இப்படி இடியப்பம் வச்சுங்கண்டா குறைஞ்சது ஒரு 20 இல்லாத 25 இடியப்பம் சாப்பிடுவீங்க உங்களோட அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல வெள்ளமா இடியப்பமாக வச்சு நல்ல தக்காளி பழம் சொதியும் கொண்டு வச்சு நல்ல ஒரு சின்ன உரல்ல ஒரு இடி சம்பலம் இடிக்க போகிறோம்.
எங்களோட இரவு சாப்பாடு என்னம்மா?
ஓ, அதான் நம்மளோட இரவு சாப்பாடு. அதுக்கு நாங்கள் என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கணும்னு பாருங்க. கோதுமை நல்ல வடிவாய் அவிச்சு அரிச்செடுக்கணும். பச்சை மாவு இடியப்பம் அவிக்கலாது, அவிச்ச மாவுலாம் அவிக்கலாம். அதோட தக்காளி பழம் போட்டு தான் சொதி வைக்க போகிறோம்.
தக்காளி பழம் போட்டு சொதி வச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ஓ, இடியப்பம் நல்ல சுவையாக இருக்கும். அதோட நல்ல ஒரு சம்பலும் இடிக்க போகிறோம். இதுதான் எங்களோட இரவு சாப்பாடு.
இங்கே பாருங்க, இடியப்ப தட்டு, இடியப்ப உரல்.
இடியப்பம் வைக்கிறோம்னா பெரிய ஒரு அடுக்கு எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
அப்போ நாங்கள் இடியப்பம் வைக்க தொடங்குவோம் வேணாமா?
நாங்கள் இடியப்பம் வைக்க தொடங்குவோம். நாங்களுமே இடியப்பத்துக்கு மாவை குழைப்போம், அளவான உப்பை சேர்ப்போம். நல்லபடியாக உப்பை சேர்த்து கலந்து விடுவோம். இந்த கோதுமை இடியப்பத்துக்கு நல்ல சுடு தண்ணி விட்டு குழைக்கக்கூடாது, ஒரு அளவு சூடாக இருக்கணும்.
இளஞ்சூடு சுடு தண்ணி என்னம்மா?
ஓ, இளஞ்சூட்டை விட கொஞ்சம் கொதி தண்ணியாக இருக்கணும். ஆனால் நான் கொதிச்சது கொண்டால் அந்த பொங்கி கொதிக்கிற தண்ணியாக விடக்கூடாது. மாவிஞ்சு புறம் இடியப்பம் புளியலாம்.
இப்படியே நல்ல வடிவாக குழச்சி எடுப்போம் நம்ம.
ஓ, இப்படியே என்னோட குழச்சி எடுக்க முடியாது. இடியப்பம் வைக்கிறது கொஞ்சம் பதம் குழைச்சாலும் பயம். புளியலாம் போகும். நாங்கள் இப்போ நல்ல வடிவாக இடியப்பம் பதத்துக்கு குழச்சி எடுத்துட்டோம்.
அப்போ இனி நாங்கள் புளிக்க தொடங்கலாம் நம்ம.
இனி இடியப்பம் புளி பண்ணாங்க. எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இட்டல் சட்டியை வச்சுட்டு தண்ணியை விடுவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கட்டும். நாங்கள் இடியப்பத்தை புளிஞ்செடுப்போம். இப்படி மெத்த பக்கம் கவுட்டு வச்சாதான் இடியப்பத்தை வடிவாக வைக்கலாம். அதுக்காக தான் கவுட்டு வச்சிருக்கிறது. என்னோடய மூடி விடுவோம். எங்களுக்கு இப்போ தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் இடியப்பத்தை புளிஞ்செடுப்போம். இடியப்பம் நான் புளிய கடையில் இடியப்பத்தை எடுத்து நல்ல தேங்காய் எண்ணெய் பூசணும். நல்லது ஒட்டும். வடிவா தேங்காய் எண்ணெய் பூசினோம்னா ஒட்டாது.
எண்ணெய் பூசினா தான் அப்படியே தட்டு தட்ட இடியப்பம் கிடைக்கும். நாங்கள் இப்போ வடிவா தட்டுக்கெல்லாம் எண்ணெய் பூசிட்டோம். இனி நாங்கள் இடியப்பம் புளிக்க தொடங்க போகிறோம். வடிவெல்லாம் கழுவி காய வச்சது.
கூடுதலாக வந்து எல்லாரும் வந்து அரிசி மாவுல இடியப்பம் வைக்கிறது இல்லை நம்ம?
ஓ, அரிசி மாவுல அவிக்கிறோம், கோதுமை மாவுல அவிக்கலாம். அது கொஞ்சம் பதத்துக்கு எடுத்துடணும்.
அதை விட எங்களோட உறவுகள் வந்து கேட்டிருந்தார்கள் வெள்ளை மாவில் வந்து இடியப்பம் வச்சு காட்ட சொல்லி.
பாருங்க என்ன மாதிரி வருதுண்டு. ஆனால் மொத்தமாக அவிக்கக்கூடாது. இப்படி அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பம் எந்த மாதிரி வேண்டாலும் மொத்தமாக அவிக்கக்கூடாது.
இப்படி வந்து நல்லா மெல்லிசா புழிஞ்சாமா பஞ்சு போல இருக்க முடியும்.
பஞ்சு போல இடியப்பம். அப்பாக்கு இப்படி அவிக்கிற இடியப்பம் தான் விருப்பம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
எங்களுக்கு இப்போ தண்ணியெல்லாம் கொதிச்சிட்டுது. நாங்களே புளிஞ்ச இடியப்பத்தை வைப்போம் அவிக்கிறதுக்கு.
அடுப்பு நல்லா எரிஞ்சதுன்னா வேகமாக அவிஞ்சிருமே நம்ம.
வேகமாக இது டப்பண்டா அவிஞ்சிடும்.
வைக்கிறதும் எடுக்கிறதுமா தான் இருக்கும்.
புளிக்கிறதான் கொஞ்சம் நேரம் செல்லும்.
இப்படியே நாங்கள் மிச்ச இடியப்பத்தையும் புளிஞ்சு எடுப்போம் வேணாமா?
ஓ, நாங்கள் மிச்ச இடியப்பத்தையும் புளிஞ்செடுப்போம். சின்ன சின்ன இடியப்பம்.
இப்படி இடியப்பம் பண்ணால் எனக்கு ஒரு 20 25 இடியப்பம் வேணும் போல கிடக்கும்.
அது பரவாயில்லை. சாப்பிட்டா சரிதான்.
நாங்கள் எல்லாம் திறந்து பார்ப்போம். இடியப்பம் அவிஞ்சிட்டு கொண்டு அவிஞ்சிட்டு நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் இறக்கி எடுப்போம்.
அந்த எண்ணெய் பூசினபடியா இப்படி கலர் வந்து பார்த்தீங்களோ?
எண்ணெய் பூசணும்.
எப்படி இருக்காண்டு பாருங்க இடியப்பம். இதுதான் வந்து வெள்ளமா இடியப்பம்.
நாங்கள் மிச்சத்தையும் இப்படி அவிச்செடுப்போம்.
அவிச்சு எடுத்து அடுத்த ஆட்டம் சொதியும் சம்பலும்.
இடியப்பம் அவிச்சிட்டு கொண்டால் அது சுகம் அப்படின்னு சொல்லி. வடிவா மூடி விடுவோம்.
இந்த இடியப்பம் அவிஞ்சிட்டேன் நம்ம.
நல்லா அவிஞ்சிட்டு. அவியும் கதியில் அடுப்பு நல்லா எரிஞ்சதோட நல்ல கதியில் அவியும். கொண்டு பிடிக்குங்கோ. நான் தட்டி தட்டி எடுக்கிறேன். நாங்கள் இப்போ இடியப்பம் எல்லாம் வடிவா அவிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் சொதி வைக்க தொடங்குவோம். நாங்கள் இப்போ தக்காளி பழம், பச்சை மிளகா, வெங்காயம், உள்ளி எல்லாத்தையும் வடிவாய் கழுவி போட்டு வெட்டுவோம்.
சொதிக்கு வந்து தக்காளி பழம் போட்டு வச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
நல்ல ஒரு சுவையாக இருக்கும். சொதியோடய சாப்பிடக்கூடியதாக இருக்கும்.
அதை விடாமல் மாங்காய், நெத்தலி மீனெல்லாம் போட்டு வச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ஓ, இறால். எல்லா பேரையும் சாப்பிடலாம்.
இப்படியே நாங்கள் இவ்வளோத்தையும் வெட்டி எடுப்போம் நம்ம.
ஓ, வெட்டி எடுத்து போட்டு சொதி வைக்க தொடங்குவோம். அவிஞ்சு கரைஞ்சிரும் தக்காளி பழம். நாங்கள் இப்போ தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம், வெங்காயம் எல்லாம் நல்லபடியாக வெட்டிட்டோம். இனி நாங்கள் அளவான உப்பை சேர்த்துக்கொள்வோம். அதோட அளவான மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்வோம். அதோட அவிய வைக்கிறது ஒரு கொஞ்சம் தேங்காய் பாலில் விட்டு அவிய வைப்போம். இவ்வளவும் காணும். அவியறதுக்கு. அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டு நாங்கள் சொதி அடுப்பில் வைப்போம்.
அப்படியே மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் இப்போ சொதிக்கு தக்காளி பழம் எல்லாம் அவிய வச்சுட்டோம். அது அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். நாங்கள் சம்பல் அடிக்க தொடங்குவோம். நான் மிளகாய் நல்லபடியாக பொரிக்கல, வறுத்து தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதான் நல்லா இடிபடும். மழை நேரம் தானே.
அதானே.
ஓ, பச்சை மிளகாய் போட இடிபடாது. நாங்கள் மிளகாயோட அளவான உப்பையும் சேர்த்து கொள்வோம். உப்பையும் மிளகாயும் சேர்த்து நல்லா இடிப்போம். வறுத்தபடியாக இப்படி சத்தம் கேட்கணும் பாருங்க.
கல் உரலண்டபடியாக வேகமாக அடிபட்டுரும்.
கல்லுக்கெல்லாம் நல்லது.
இங்கே வந்து பக்கத்தில் சொதி வந்து அடுப்பில் இருக்குது.
சொதி அவிய கடையில் சம்பல் இடிச்சு போடுவோம். உங்களுக்கு இப்போ மிளகாய் நல்லா இடிபட்டுடுது. வெங்காயத்தை சேர்த்து இடிப்போம். வெங்காயம் தெறிக்க போகுது. உங்களுக்கு வெங்காயம் நல்லா இடிபட்டுடுது. நாங்கள் இனி தேங்காய் போய் சேர்த்து கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடிப்போம். இதோட வந்து நாங்கள் கொஞ்சம் தேசிக்காய் புளியும் செய்து கொள்வோம். கொஞ்சமாக சேர்ப்போம், கணக்கு தேவையில்லை. நல்லா எல்லாம் சேர்த்து விடுவோம் வடிவாய். நாங்கள் இப்போ சம்பல் நல்லபடியாக இடிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இறக்கி எடுப்போம். நல்ல இடி சம்பல். இப்போ இடிக்கிறதே குறைவு தானே, எல்லாம் மிக்சியில் அடிச்சு எடுத்து சம்பலை.
இப்படியே நாங்கள் சொதியை பார்ப்போம், என்ன நிலப்பாட்டில் இருக்க நிலமா.
ஓ, சொதி அவிய வச்ச நாங்கள் சொதியை பார்ப்போம். நாங்கள் சொதியை திறந்து பார்ப்போம். நல்ல அவிஞ்சு நல்ல கணக்காக வந்துட்டு. கொஞ்சம் கடைஞ்சி விடும். தக்காளி பழம் கடைஞ்சா தான் நல்லா இருக்கும்.
அப்பதான் எல்லாத்தோடையும் மட்டும் சேரும்.
இனி நாங்கள் தேங்காய் பாலை செய்து கொள்வோம். வடிவாயெல்லாம் துளாவி விடுவோம் சொதியை. இதுக்கு புளி விட தேவையில்லை, தக்காளி பழம் போட்டபடியால் புளி விட தேவையில்லை.
நாங்கள் நல்லபடியாக மூடி விடுவோம். கொஞ்சம் இது கொதிக்கட்டும் தேங்காய் பால். நாங்கள் சொதி எல்லாம் திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு. நல்லா துளாவி விடுவோம் சொதியை. இனி நாங்கள் இறக்கி எடுக்கலாம்.
அப்போ இறக்கி எடுப்போம் நம்ம.
ஓ, இறக்கி எடுப்போம். மூடி விடுவோம், ஆறட்டும்.
அப்போ நாங்கள் இனி சாப்பிடலாம்.
ஓ, இனி சாப்பிடலாம்.
அப்போ சாப்பிட தொடங்குவோம் நம்ம.
ஓ, சாப்பிட தொடங்கலாம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பாருங்க தம்பி, எப்படி இருக்குண்டு. வெள்ளை மா இடியப்பம், தக்காளி பழம் சொதி.
இப்போ நாங்கள் இடியப்பம், சொதி, சம்பல் எல்லாம் வடிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டோம். இனி சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குண்டு. சுட சுட இடியப்பம். இடியப்பம், சம்பல், சொதியெல்லாம் சேர்த்து சாப்பிட நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அரிசிமா இடியப்பத்தை விட வெள்ளமா இடியப்பம் நல்ல ஒரு சுவையாக தரும். அதை விட நல்ல பஞ்சு போல இருக்கு இடியப்பம். இப்படி இடியப்பம் வச்சிங்கண்டா குறைஞ்சது ஒரு 20 இல்லாத 25 இடியப்பம் சாப்பிடுவீங்க உங்களோட. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. சொதியும் வந்து நல்லா இருக்குது. தக்காளி பழம் போட்டபடியா சொதியும் வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்குது. இப்போ எங்களுக்கு பொழுதுபோட்டு கொண்டு வரபடியாக நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன. நீங்களும் இப்படியா நேரம் கிடைக்கிற நேரம் இப்படி ஒரு வெள்ளமா இடியப்பம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.